வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் இடமாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மண்டல அலுவலகம் முன்பு நூதன போராட்டம் நடைபெற்றது. திருவொற்றியூர் பாலகிருஷ்ணா நகர் பகுதியில் செயல்பட்ட உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான பொதுமக்களுக்கு முறையாக தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை திருவொற்றியூர் மண்டல குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்க வந்த அதிமுக கவுன்சிலர் டாக்டர் கே கார்த்திக் மண்டல அலுவலகம் முன்பு தனது ஆதரவாளர்களுடன் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார். அவர்கள் உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தை காணவில்லை என்று பதாகைகள் ஏந்தி கோஷங்கள் எழுப்பினர்.
மோசமா இருக்கு. ஏன்னா யார் வேணாலும் போய் அது உள்ள நீச்சல் குளம் மாதிரி குதிச்சிடுறாங்க, இந்த தண்ணி எடுத்துட்டு போய் விழுந்துடுறாங்க. ஸோ அது உள்ள போகாத அளவுக்கு உடனடியாக
எஸ்டிமேட் போட்டாங்க. தடுப்பு வேலி அமைக்கிறதுக்கு எஸ்டிமேட் போட்டு நடைபாதை போட்டுருக்காங்க.
தடுப்பு வேலி, நடைபாதை எல்லாம் அமைக்க ஒன்று ஒன்றா.
அது எல்லாமே அந்த டிராயிங்லேயே வந்துச்சு சார். அது உடனடியாக பண்ணணும்னு கேட்குறோம்.
இல்லை, பண்ணிடலாம் சார்.
இன்று திருவொற்றியூர் மண்டலம் ஒன்றில் நாற்பத்தோராவது சாதாரண கூட்டம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட இந்த நாற்பது கூட்டங்களாக பல கோரிக்கைகள் வைத்து சில கோரிக்கைகளை மட்டுமே நிறைவேற்றி இன்னும் பல கோரிக்கைகள் நிறைவேற்றாமல் உள்ளது. ஏழாவது வட்டத்தில் ஏழாவது வட்டத்தில் மட்டும்தான் பிரச்சனைன்னு பார்த்தேன். ஆனால் திமுக கவுன்சிலர்ஸே பல பேர் வந்து எந்த வேலையும் நடக்கிறது இல்லை, கவுன்சிலர்களுக்கு வந்து அதிகாரி முறையாக சொல்றது இல்லை அப்படின்றத உள்ளுக்குள்ளே அவங்க பேசுகிறத பார்த்தேன். அதிகாரிங்களுக்கு உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கவுன்சிலர் கூட்டம் போட்டு அதிகாரிகள் எப்படி நடந்துக்கணும்னு ஒரு அட்வைஸ் வந்து உள்ள நடந்தது. இதுல இன்னொரு பெரிய கூத்து பார்த்தீங்கன்னா, ஏழாவது வட்டத்தில் கவுன்சிலர் ஆஃபீஸ் பக்கத்தில் கிட்டத்தட்ட மாநகராட்சி இந்த மாமன்றம் ஆரம்பித்ததுலேருந்து ஏழாவது வட்டத்தில் மாமன்றமாக என்னைக்கு வந்து உருவாச்சோ அன்னையிலேருந்து ஏஇ ஆஃபீஸும் கவுன்சிலர் ஆஃபீஸும் நடைபெற்று கொண்டிருக்கு ஒரு இடத்துல, பாலகிருஷ்ண நகர் மெயின் ரோட்ல. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏஇ ஆஃபீஸை தனிச்சையாக யாருக்கிட்டையும் எந்த ஒரு தகவலும் இன்றி எந்த ஒரு அப்ரூவலும் இன்றி தனிச்சையாக அதை மாற்றப்பட்டு உள்ளதாக தகவல். அதை இங்கே கேட்டதுக்கு யாருமே எந்த பதிலும் சொல்லலை. ஏன் மாத்துனீங்கன்னு கேட்டால் அது அப்படிதான் கவுன்சிலர் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்க வேண்டிய அவசியமான சேர்மன் கேட்குறாரு. ஆனால் எங்கள் சேர்மன் மட்டும் ஜோனல் ஆஃபீஸ் பக்கத்தில் அவர் ஆஃபீஸ் வச்சு நடத்துறாரு. ஆனால் கவுன்சிலர் ஆஃபீஸ் பக்கத்தில் ஏஇ ஆஃபீஸ் இருக்கணுமா, அது அவசியமான ஒரு கேட்கக்கூடிய சேர்மன் தான் இன்னைக்கு மண்டலம் ஒன்று நடத்திட்டு இருக்காரு. ஒரு கவுன்சிலர் அப்போ யார் யார் வச்சு வேலை வாங்குவாங்க? ஏஇ வச்சு வேலை வாங்குறதா, இல்லை ஏஇ ஏதோ ஒரு இடத்துல இருப்பாங்க, கவுன்சிலர் ஒரு இடத்துல உட்காந்து வேலை வாங்குவாங்களா? ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா கூட போய் அந்த ஆஃபீஸை வந்து பார்க்க முடியாத நிலமை. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களாக இது பூட்டி கிடக்கு. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய வெல்ஃபேர் அசோசியேஷன் மக்கள் வந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க. நானும் தினந்தோறும் ஆஃபீஸ்க்கு போகிறேன். பக்கத்தில் அதிகாரி இருக்காங்களான்னு கேட்டால் அதிகாரிகள் வந்து இந்த ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அதிர்ச்சியான விஷயமே தெரியுது. என்னடா இது, இந்த மாதிரி வந்து கவுன்சிலர் ஆஃபீஸ் இருக்குது, ஏஇ ஆஃபீஸ் இருக்குது. கிட்டத்தட்ட மாநகராட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இயங்கிட்டு வந்த ஆஃபீஸை எந்த அறிவிப்பின்றி, எந்த தகவல் இன்றி, எந்த அப்ரூவல் இன்றி மாற்றப்பட்டது.
ஆ அதெல்லாம் வந்துச்சு. விடு விடு விடு.
இது யாரு வந்து திராவிட மாடல் அரசுல இதுதான் நடந்து கொண்டிருக்கு. கேட்டால் நாங்கள் சிறப்பான அரசாங்கம் நடத்துகிறோம், திராவிட மாடல் அரசாங்கம் நடத்துகிறோம்னு சொல்லி மாறு தட்டிக்கிறாங்க. வெக்கக்கேடாக இருக்கு, வெக்கக்கேடாக இருக்கு.
அண்ணா, இப்போ உங்க ஆட்சிகள் மாறும் காட்சிகள் மாறும்னு சொல்லி உள்ள சொல்லி சொன்னீங்களே,
ஆமாம், இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நூறு சதவீதம் எடப்பாடியார் வந்து முதலமைச்சர் ஆகிறது உறுதி. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் அப்புறம் இந்த மக்களுக்கு என்னெல்லாம் சேவைகள் இவங்க இந்த ஆட்சியில் நடக்கலையோ அது உறுதியாக நாங்கள் செஞ்சு தருவோம். கண்டிப்பாக ஆட்சிகளும் மாறும், காட்சியும் மாறும், காலம் மாறும். அதுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய அதிகாரிகள் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்க வந்து யாரோட அழுத்தத்தில் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதான் சொல்கிறேனே, ஏழாவது வார்டு எதிர்கட்சி கவுன்சிலர்ன்ற முறையில் தான் இதை பண்ணுறாங்கன்னு பார்த்தா இருக்கக்கூடிய எல்லா கவுன்சிலரும் பொ உள்ளே வந்து புலம்பிட்டு தான் இருக்காங்க. அதுதான் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட திட்டமா என்னன்னு எனக்கு தெரியல.
நீங்கள் வைக்கிற கோரிக்கைகளும் நீங்கள் வைக்கிற அஜெண்டாவும், அண்ணா நீங்கள் வைக்கிற கோரிக்கைகளும் அஜெண்டா வைக்கிறீங்க, அதிகாரிகளை வந்து அதை செயல்படுத்தாமல் இருக்கிறாங்களா, எப்படி பார்க்குறீங்க அது?
ஆமாங்க, நம்ம விற்கக்கூடிய அதாவது ஒன்றும் இல்லைங்க, ஒரு மேன்ஹோல் ஸ்ட்ராங் வாட்டரிங்கில் மேன்ஹோலு உடஞ்சிருக்குங்க. அதை மா அதை சொல்லி கவுன்சிலர் ஆஃபீஸ்லேருந்து நாங்கள் சொல்கிறோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் மாற்றலை. இப்போ போனால் கூட வஉசி தெருவில் நீங்கள் அந்த மேன்ஹோலை வந்து உடஞ்ச நிலையிலே இருக்கும், பார்க்கலாம். அந்த கோரிக்கையை கவுன்சிலர் ஆஃபீஸ்லேருந்து சொல்லக்கூடிய கோரிக்கையை நிராகரிக்கணுன்ற ஒரே நோக்கத்தோடு வேலை செய்கிறாங்க அதிகாரிகள். ஏன்னு எனக்கு தெரியல, அது என்ன காரணம்னு தெரியல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர் தான் அஇஅதிமுக கவுன்சிலரும், அதை அவங்க ஏற்றுக்கல. ரெண்டாவது, கார்கில் நகரில் ஒரு நபர் வந்து அந்த குளத்துல விழுந்து இறந்துட்டார். இது ஒரு வீடு கட்டும் போது சேஃப்டி ப்ரொசீஜர் அப்படின்னு இது கட்ட சொல்கிறாங்க, க்ரீன் நெட் கட்டணும், சேஃப்டியாக இருக்கணும், அதே மாதிரி அதெல்லாம் ரூல்ஸ் போட தெரிஞ்ச கார்பரேஷனுக்கு தாங்க செய்யக்கூடிய வேலையில் அது ஒரு குளம் வெட்டினா குளமாக இருக்கும், யார் வேணால் போனால் அங்கே உழக்கூடிய சூழ்நிலை இருக்குன்றது அவங்களுக்கு தெரியாதா? இவங்கெல்லாம் எல்லாருமே வந்து அதிகாரிகள் வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, படித்து வேற ஒரு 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 இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. ஆனால் மற்றவங்களை கேட்கக்கூடிய கேள்வி கேட்டு ஃபைன் போடக்கூடியவங்க இவங்க செய்யக்கூடிய வேலையில் ஒரு உயிர் போயிருக்கு. இதுக்கு யார் பதில் சொல்வா? யார் பொறுப்பேற்றுக்குவா? இதுக்கு என்ன நடவடிக்கை?